கடவுள் சொன்னாரா நைட்டி போட்டுட்டு வந்து எனக்கு விளக்கேற்றக்கூடாதுன்னு? கடவுள் எதுவுமே சொல்ல மாட்டாருங்க. அவர் எதுவுமே சொல்கிறதில்ல. அவர் பாட்டுக்கு அவர் சிவனேன்னு இருக்காரு. இவங்களாம் தான் அதை பண்ணாத இது பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எந்த காலத்துலமா இருக்கீங்க? உலகம் எங்கேயோ போயிட்டுருக்கு. இந்த கொஞ்சம் இதுகளை என்ன சொல்கிறதுனே தெரியல. சில கிராக்குக அவங்க வந்து இழுக்கிறாங்க பிடிச்சவங்கள. இப்படி சிவனேன்னு போயிட்டுருக்கு. இப்போது உங்கள் பொண்ணுக்கிட்ட நீங்கள் நைட்டி போட்டுட்டு சாமி கும்பிடாதன்னு சொன்னேன்னா பொண்ணு கேட்கவே மாட்டாங்க. போமா வேலை பட்டுன்றவாங்க. நீங்களும் அந்த மாதிரி சொல்லி பழகுங்க. போயா வேலை பார்த்துட்டுன்னு சொன்னீங்கன்னா வேலை முடிஞ்சது. இல்லை அம்மாவாக இருந்துச்சுன்னா போமா வேலை பார்த்துட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு நைட்டி போட்டு நல்லா உட்காந்து கும்பிடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்பிய நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகளை போற்றி. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறைவனை வணங்கும் பொழுது உடை நாகரிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உடை ஒழுக்கம் அப்படின்றது தேவைப்படுமா தேவைப்படாதா அப்படின்றது தான். உடை நாகரிகம் அப்படின்றது ஒழுக்கத்தை மட்டுமே குறிப்பது அல்ல. நம்முடைய அந்த தன்னம்பிக்கை மற்றும் நம்முடைய பக்தியினுடைய வெளிப்பாட்டினை கொணர்வதற்காகவும் அது ஒரு ஒழுக்கத்தினுடைய முதல் படியாக அமைகின்றது. இப்போ நம்ம உயரிய பதவியில் இருக்காங்க, ஒரு உயர் பதவி வகிக்கக்கூடிய ஒரு ஆளுநரையோ அல்லது ஆட்சியரையோ நம்ம பார்க்கும் பொழுது நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கிற போல் உடையில் நம்ம போவோமா? போக முடியாது. ஏன்னா அந்த இடத்துக்கு அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதையை உங்களுடைய உடை அப்படின்றது பிரதிபலிக்கிறது. அப்படி இருக்கவே இந்த சிறிய ஊரை ஆளக்கூடிய இந்த ஆட்சியரையோ இந்த நாட்டை ஆளக்கூடிய ஆளுநரையோ பிரதமரையோ பார்க்கும் பொழுது நமக்கு அந்த இயல்பாகவே அந்த உடை ஒழுக்கமும் நாகரிகமும் நமக்கு வந்து சேர்கின்றது. ஆனால் ஈரேழு 14 லோகங்களையும் படைத்த இறைவன் அனைத்து உயிர்களுக்குமே கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் படியளந்து அவற்றினுடைய உயிர்ப்பு தன்மையை நிலைப்படுத்தக்கூடிய அந்த இறைவனை நம்ம பார்க்கும் பொழுது, ஒரு பூஜை அறைக்கு நம்ம செல்லும் பொழுது அவரை மரியாதைப்படுத்தும் வகையில் ஒரு விளக்கு ஏற்றும் பொழுது நம்ம அந்த உடை நாகரிகம் அப்படின்றது இல்லாது போகுவது எப்போது அப்படின்னா, எந்த நிலையிலும் எனக்கு பக்தி வரும். இப்போ கண்ணப்ப நாயனார் அவருடைய வார்த்தையை சொல்கிறது கூட நமக்கு தகுதி கிடையாது. இருந்தாலும் அந்த கண்ணப்ப நாயனார் குளிக்கலை, அது வாயில தான் தண்ணி எடுத்துகிட்டு வந்து இறைவனுக்கு உமிழ்ந்தார். அதே போல் தன்னுடைய தலையில் பூவை சூடிக்கொண்டு இறைவனுக்கு சூட்டினார். அதே போல் தன்னுடைய அந்த மாமிசம், பன்றி மாமிசத்தை தான் சுவைத்து நன்றாக இருக்கிறதா நன்றாக வெந்து இருக்கிறதா அப்படின்னு பார்த்துட்டு இறைவனுக்கு படைச்சார். இது எல்லாத்தையும் கடவுள் ஏற்றுக்கினார். எதற்காக? அந்த அன்பினுடைய வெளிப்பாடு. அந்த கண்ணப்ப நாயனாருக்கு ஒரு சோதனை, இவ்வளவு அன்பு இருக்கிறவருக்கும் ஒரு சோதனை கொடுத்தார். கடைசி காலத்தில் இறைவனுடைய கண்ணில் இருந்து, சிவலிங்க திருமேனியிலிருந்து ரத்தம் வழிகின்றது. அந்த ரத்தத்தை நம்ம நார்மலாக நம்மளா பார்க்கும்பொழுது என்ன பண்ணுவோம்? அதை கண்டுக்காமல் போகிறவங்களும் இருக்குது, அப்படி இல்லைன்னா மனசு வருத்தப்படுபவர்களும் இருப்பார்கள். ஆனால் கண்ணப்ப நாயனார் அப்படி செய்யவில்லை. ஊனுக்கு ஊன் தான் மருந்து அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பச்சை இலைகளையும் மூலிகைகளையும் அரைத்து கண்ணில் வைக்கின்றார். ரத்தம் நின்ற பாடு கிடையாது. கடைசியில் தன்னுடைய கண்ணை எடுத்து வைக்கின்றார். சரி, அதோடு விடவில்லை சுவாமி, அடுத்த கண்ணிலிருந்தும் ரத்தத்தை வர வைக்கின்றார். இப்பொழுது கண்ணப்ப நாயனாருக்கு தெரிந்து விட்டது எதை பண்ணால் அந்த கண்ணிலேருந்து ரத்தம் வழியறது நிற்கும் அப்படின்னு. அப்போ இரண்டாவது கண்ணையும் பிடுங்கிறதுக்கு தன்னுடைய அம்பை எடுக்கிறாரு. அப்போ ரெண்டு கண்ணையும் பிடுங்கிட்டோம், ரெண்டு கண்ணும் இல்லாதப்போ இறைவனுக்கு எந்த இடத்துல அதை கரெக்டாக பொருத்த முடியும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டு தன்மைக்காக தன்னுடைய செருப்பு காலை பெருமானுடைய கண்ணில் வைக்கின்றார், இந்த ரத்தம் வழியக்கூடிய கண்ணில். அதுக்கப்புறம் தன்னுடைய கண்ணில் இருந்து அந்த கண்ணை எடுக்கும் பொழுது அது ஒரு பக்தியாக மாறி இறைவனே காட்சி கொடுக்கின்றார். நில்லு கண்ணப்பா அப்படின்னு பெருமானுடைய வாயிலேருந்து கண்ணப்பா அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு நாமம் அப்படின்றது வெளிப்படுது. எதற்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, அப்போது எந்த நிலையிலும் பக்தி இருக்கணும். அந்த கல்லுக்கு தான் ரத்தம் வழியது, அதுக்கே நம்ம கண்ணை எடுத்து வைக்கணும் அப்படின்ற ஒரு பகுத்தறிவு சிந்தனை அப்படின்றது கண்ணப்ப நாயனாருக்கு அந்த இடத்துல வரவில்லை. பக்தி மட்டுமே மேலோங்கி நின்றது. அப்போ இறைவன் பார்க்கவில்லை அவர் எப்படி இருந்தால் அவருடைய ஒழுக்கம் தேவையில்லை. சரியை கிரியை யோகம் அப்படின்னு வகுத்து வைத்திருக்கிறது நம்முடைய மரபில். அதனால சரியை அப்படின்னா இறைவனை வந்து ஒழுக்கத்தோட, ஒழுக்கம் அப்படின்றது நம்ம ஒரு குளித்து முடித்து அங்க சுத்தம் பண்ணணும். அங்க சுத்தம் பண்ணலை அப்படின்னா மனசு எப்படி நிற்கும், மனசு எப்படி ஒருமைப்பாடு பண்ணும்? இறைவனுக்கு தேவையானது மன ஒருமைப்பாடு. இந்த மன ஒருமைப்பாடு அப்படின்றது சாதாரணமாக கிடச்சிடுமா நமக்கு? அந்த மனம் அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த மனதை அடக்கி, மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க தேவையில்லை அப்படின்றாங்க. இப்போ அந்த மனதை அடக்கணும் அப்படின்னா நம்ம எவ்வளவு பிரயத்தனங்களை பண்ண வேண்டியது இருக்குது ஸ்டார்டிங்கில். மனம் அப்படின்றது யானைக்கு ஈடானது, குதிரைகளுக்கு ஈடானது, அதை விட பன்மடங்கு பலம் பொருந்தியது அப்படின்றாங்க. அப்போது ஒரு யானையோ குதிரையோ நம்ம தன்னுடைய வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னா எடுத்த உடனே அது தன் எஜமானதோடைய கட்டுப்பாட்டுக்கு வராது. அதற்கு தேவையானதை கொடுக்கணும், அதை குளிப்பாட்டணும், அதுக்கு தேவையான உபசரணைகள் செய்யணும். அப்போ தான் அதுக்கு ஒரு நம்பிக்கை வரும், இந்த நபரால் நமக்கு எந்த வித பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் தான் மனமும். மனம் எடுத்த உடனே அடங்கிடாது. அதற்கு முதல்ல அங்க சுத்தி பண்ணணும், நியமனிஷ்டையோட மந்திரங்களை ஜெபிக்கணும், அதுக்கப்புறம் அந்த பக்தி அப்படின்றது வரும்.
பக்தின்றதுக்கு அப்பாற்பட்ட நிலை அன்பு, அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துவது அப்படின்றது. அப்போது சரியை, கிரியை, யோகம், பக்தி அப்படின்னு நம்முடைய அந்த தர்மத்தில் வைத்து இருப்பது அனைவருக்கும் பொருந்தக்கூடியது. இப்போ எந்த நிலையிலும் எனக்கு பக்தி வரும் அப்படின்னா நம்ம உடை அப்படின்றது தேவையில்லை. எந்த நிலையிலும் ஒருமைப்பாடு. இப்போ சித்தர்கள்லாம் எடுத்துட்டோன்னா அவங்க குளிக்க மாட்டாங்க. அதே போல் எந்த இப்போ தெருவில் உக்காஞ்சு கூட அவங்க இறைவனை வந்து நினைத்து மனமுருக பிரார்த்தனை பண்ணுவாங்க. அந்த நிலை நமக்கு வந்தது அப்படின்னா இந்த உடை நாகரிகம் அப்படின்றது தேவைப்படாது. ஒரு பாத்ரூமில் இருக்கும் பொழுதும் நம்ம இறை சிந்தனையோடு இருக்கோம் அப்படின்னா, ஒரு எப்பேற்பட்ட துன்பம் வரும்பொழுதும் இறை சிந்தனையில் இருக்கோம் அப்படின்னா நமக்கு அந்த உடை நாகரிகம் அப்படின்றது தேவைப்படாது. ஆனால் எல்லாருமே அந்த நிலையில் இருப்பாங்களா அப்படின்றது ஒரு சந்தேகத்திற்கான ஒரு பெரிய அறிகுறி. ஏன்னா அந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே உடை நாகரிகம் அப்படின்றது தேவைப்படாது. அதனால் நான் இதிலிருந்து சொல்லிக்கொள்ள விரும்புவது, அனைவருக்குமே இந்த உடை நாகரிகம் தேவைப்படாது அப்படின்றது பொருந்தாது. ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்க ஒன்று ஒன்றா சரியாக பண்ணிட்டு இருக்கும் பொழுது தான் அவர்களுக்கு அந்த பக்தி அப்படின்றது நிலைப்பாட்டு தன்மையோட நீண்ட காலம் அவர்களுக்கு அந்த பக்தி அப்படின்றது கிடைக்கும். ஒரு காலகட்டத்தில் அந்த எதுவுமே தேவைப்படாது, உடை என்பது தேவைப்படாது. இறைவன் அதை எதிர்பார்க்கவும் இல்லை, இதுலேயும் நான் சொல்லிடுறேன். ஆனால் எல்லாருக்குமே அதை சொல்லி அந்த விதிமுறைகளை தளர்த்த தளர்த்த அந்த பக்தின்றது வராமலே போயிடும் கடைசி வரைக்குமே. அதனால் அந்த உடை நாகரிகம் அப்படின்றது இறைவன் மீது நம்ம கொண்டுள்ள அந்த பக்தியினுடைய வெளிப்பாட்டினுடைய ஒரு சிறு கல் தான். அந்த கல்லை கரெக்டாக அடித்தளம் அப்படின்றது கரெக்டாக அமைஞ்சுது அப்படின்னா நமக்கு கட்டிடம் அப்படின்றது நமக்கு உறுதித்தன்மையோடு இருக்கும். அதனால் இதெல்லாம் ஸ்டார்டிங் பாயிண்ட், ஸ்டார்டிங் ஏஜில் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து அடுத்த பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். குரு குகாச்சரம் குஹார்ப்பணமஸ்து.